சிவாய நம.
உலகம் யாவையும் தாமளவாக்களும் நிலைபெறத்தலும் நீங்களும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. பெருமாளே, அனைத்து அன்பு ஆன்மீக பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற பதிமூணு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ச வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன விசேஷம்னாக்கா, ஒவ்வொரு சமயமும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் நம்ம கூட சேர்ந்து சுற்றுறதாக ஐதீகம். அதாவது இருபத்தேழு முறை சுற்றும் போது காலையில் ஆறு மணிக்கு நம்ம இங்கே வந்து சுற்ற ஆரம்பித்தோம்னாக்கா ஒரு ஆறரை ஆறே முக்கால் வரைக்கும் ஆகும் கண்டிப்பாக. இதை சுற்றும் போது நமக்கு ஆரோக்கியம் நிறைய கிடைக்கும். அதே சமயம் நமக்கு என்னென்ன வேண்டின்னு இருக்கோமோ அத்தனை சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாள் தான் மாசி மாதம் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, தாயாரும் நம்ம கூட சேர்ந்து சுற்றுறாங்க. தா அதாவது பெருமாள் தாயார் நம்ம கூட சுற்றும் போது நமக்கு ஒரு பெருமை. அதாவது தேவாதி தேவர் கூட நம்ம போய் பார்க்க முடியாது. இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கலியுகத்தில் நம்ம பிறந்திருக்கோம். தேவர்களோட நாம் சுற்றும் போது குபேரன், விஷ்ணு, இவர் வருணன், குபேரன், வாயு அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோடய நம்ம சுற்றும் போது அவங்களுடைய அனுகிரகமும் கிடைக்கும். அதேமாரி நவகிரக அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, கேதுன்னு சொல்கிறாங்கல்ல, அத்தனை கிரகங்களுடைய அனு செவ்வாயுடைய அனுகிரகங்கள், சுத புதனுடைய அனுகிரகங்கள், சூரியனுடைய அனுகிரகங்கள், சந்திரனுடைய அனுகிரகங்கள், எல்லா அனுகிரகங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, புண்ணிய காலம் அப்படின்னு ஒரு கணக்குனாக்கா புண்ணியம், அதாவது பாவத்தை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் புண்ணியத்தை பார்க்கணுன்னாக்கா இந்தமாரி வகையில் தான் புண்ணியத்தை சம்பாதிக்க முடியும். ஒருத்தருக்கு தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி ஒருத்தருக்கு யாராவது கூட்டிகிட்டு போய் வயிறார நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கூறக்கூடிய கருத்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உடை இல்லாதவங்க, அதாவது சில பேர் ரோட்டில் பார்ப்போம், துணி துணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு துணி தானம் கொடுங்க. வஸ்திர தானம் சொல்லுவாங்க, துணின்னு சொல்ல முடியாது, வஸ்திரம். இந்த வஸ்திரத்தை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அவங்க வீட்டில் ஒர்க் அவுட் ஆகும். நீண்ட காலம் கல்யாணம் ஆகாத குழந்தைங்க யாராவது அவத்தில் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகும். புத்திர பேர் இல்லாமல் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கா நிறைய பேர், அவளுக்கு அந்த புத்திர பேர் கிடைக்கும். இன்னும் சொல்லணும்னா வழக்கு வியாஜ்யம் நிறையா இருக்குது. நமக்கு கவலைகளுக்கு சொல்லணுமா, அத்தனை கவலைகள் இருக்குது. அத்தனை கவலைகளையும் நீக்கக்கூடிய ஒரே தாரக மந்திரம் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த மந்திரம் தான். அந்த மந்திரத்தையும் சொல்லிகிட்டே நம்ம கூட சேர்ந்து நம்ம சுற்றும் போது அவள் நமக்கு அனுகரிப்பாங்கிறது தெள்ள தெளிவான உண்மை. அதனால் அனைவரும் கலந்துண்டு இந்த இந்த மாசி மாசக்கூடிய வரக்கூடிய முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எல்லா சௌகரியமும் கிடைக்குங்கிறத பெருமாள் வேண்டிக்கிறேன். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா, ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.
கோவிந்தா கோவிந்தா.
சகல காரிய சித்தம், சகல அனுகூல சித்தம், சகல சௌபாகியத்தம், சகல காரிய அனுகூல ஆரோக்கிய சித்தத்தம்.